ஒரு இருபத்தி ரெண்டு சென்ட் இடம் விற்பனைக்கு வந்திருக்கு பார்த்துடுங்க. நமக்கு இது வந்து கருங்கல் கருங்கல் செல்லங்கோணம் ரோட்டில் இருந்து ஒரு நூற்றம்பது மீட்டர் உள்ளாடி தள்ளி கிடக்குது. அழகான ரோட்டு பாதை வசதியோடு கிடக்கு இடம். பக்கத்தில் எல்லாம் சுற்றி வீடுகள் தான். நல்ல ரோட்டு பாதை வசதி இருக்குது. கருங்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இந்த இடத்துக்கு வாரதுக்கு ஒரு கிலோமீட்டர் பார்த்துடுங்க. இது வந்து படிவலை படிவலைன்னு சொல்லக்கூடிய இடத்துல செல்லங்கோணம் ரோட்லேருந்து ஒரு நூற்றம்பது மீட்டர் உள்ளாடி தள்ளி கிடக்கு. இதுதான் இடம். மொத்தம் இருபத்தி ரெண்டு சென்ட் கிடக்கு. இதில் இடம் வேணும்னு சொன்னால் பிரித்து தருவணும். பத்து சென்ட் அஞ்சு சென்ட் அந்த மாதிரி ஏதாவது வேணும்னு சொன்னால் அப்படி பிரித்து தருவா பார்த்துடுங்க. ஃப்ரண்டில் போரம் கிடக்குது. ரோடை விட உயர்ந்த இடம், அழகாக நிரப்பான கண்டம். இதில் வந்து வீடு போட்டால் உங்களுக்கு கிழக்கு பார்வைக்கும் வடக்கு பார்வைக்கும் தான் வரும் வீடு. இதில் பக்கத்தில் எல்லாம் வீடுகள் இருக்குது பாருங்கள். அழகாக நிரப்பான கண்டம். இது நமக்கு கருங்கல்லேருந்து வாரதுக்கும் பக்கம். இது வந்து ரேட்டு அவங்க கேட்கக்கூடிய சென்ட்டுக்கு அஞ்சரை லட்ச ரூபா வச்சு கேட்க பார்த்துடுங்க. அது வந்து நமக்கு அவங்கள்ட்ட பேசலாம் ரேட்டு. பாருங்கள், பார்த்துட்டு தேவை உள்ளவங்க நமக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரு காண்டாக்ட் பண்ணுங்கள்.